ஹாய் பீப்புள்ஸ், மாட்டு கோமியங்கிறது ஒரு Nutrient Water. அதுக்கான ப்ரூஃப் சொல்கிறேன் கேளுங்க. மாடு காடு மலையெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அந்த மாடு எந்தெந்த இலைகளை சாப்பிடுதோ அந்தந்த இலைகளை மாடு மேய்க்கிறவன் ஒடிச்சு விட்டுக்கிட்டே போவான். ஓகேவா? திரும்ப வரும்போது அந்த ஒடிச்ச இலையில எடுத்துட்டு வந்துடுவான். நோயாளிகளோட ரத்தத்தை எடுத்து அந்த இலைகளில் விடுவான். எந்த இலையாவது நிறம் மாறுனுச்சு அப்படின்னா அந்த இலையை விட்டுட்டு எந்த இலை வந்து நிறம் மாறலையோ அந்த இலையை எடுத்து அரைச்சி நோயாளிகளுக்கு வைத்தியம் பார்ப்பான். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். இப்படிதான் மருத்துவ உலகமே அந்த காலத்துல இருந்து 2000 வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு. புது புது நோய்களுக்கு மாடு எப்படி வந்து எதிர்த்து செயல்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்றது. ஓகேவா? இதுதான் வந்து இந்த மூலிகையெல்லாம் மாடு மேய்க்கும் போது மாடுகள் சாப்பிட்றதுனால, இந்த மூலிகையெல்லாம் மாடு மேய்க்கும் போது மாடுகள் சாப்பிட்றதுனால இந்த மாட்டோட கோமியத்துல ஏகப்பட்ட எனர்ஜி இருக்கு, பெரிய மருத்துவமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? மாட்டு கோமியம் மாடு காடு மலையெல்லாம் தாண்டி பல மூலிகைகள் அது சாப்பிட்டு உட்கொண்டு வரும்போதுலேருந்து வரக்கூடிய கோமியத்தை வந்து Nutrient Water நம்ம சொல்றோம். அது தப்பு இல்லை. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த Nutrient Water காடு மலைக்கு போய் அங்க இருக்கிற மாடுகள்கிட்ட போய் கறக்கலான்னு பாத்துறாதீங்க. ஒரு உத விட்டுச்சு அப்படின்னா 200 பவுண்டு மேலே போயிடுவீங்க. Okay, thank you.